பொண்ணு தாயக்கோய், நம்ம ஊர்ல கோல போட்டி நடக்குது, உங்க மருமகளை கலந்துக்க சொல்லுங்க. ஆமா, முத பரிசு என்ன? முத பரிசா மிக்சி. அம்மா கோய் மிக்சி. என்னடி சொல்ற, மிக்சியா? எங்க வீட்டுல இருக்க மிக்சியை அரைக்கவே மாட்டேங்குது. எப்படியாச்சும் நானும் என் மருமகளும் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சு மிக்சியை வாங்கிடணும். சரி பாப்போம் பாப்போம் மிக்சி யாருக்குன்னு. நானும் போய் கோல போட்டிக்கு ரெடி ஆகுறேன். மருமோளே
எத்தை சொல்லுங்க.
மருமோளே, நம்ம ஊர்ல கோல போட்டி நடக்குதாமா, அதுல ஜெயிச்சா மொத பரிசு மிக்சி.
என்னங்கத்தை சொல்றீங்க, மிக்சியா?
ஆமா மருமோளே, மிக்சி தான். நம்ம ஊர்ல எவளுக்கும் கோலம் போட தெரியாது. நீயும் நானும் சேர்ந்து சூப்பரா ஒரு கோலத்தை போட்டு மிக்சியை தூக்கிடுவோம்.
எத்தை இது நடக்கிற காரியமா?
மருமோளே, நம்ம நினைச்சா முடியாதது எதுவுமே இல்ல. வா, கோல போட்டிக்கு தயாராகுவோம்.
இது கிளவி வேற ஒரு ஸ்லேட்டை கொடுத்து உட்கார வச்சிருக்கு. நம்மளுக்கு ஒழுங்கா கிறுக்கவே தெரியாது. இதுல எங்க கோலம் போட?
மருமோளே, ஒரு மாடு வர பார்க்கலாம்.
ஒரு பொங்க பானையை வரி சொல்லும் பார்த்தா மாடா. ஐயையோ தெரியாதுன்னு சொன்னா அவ்வளவுதான். இந்த கிளவி மண்டையிலே நங்கு நங்குன்னு கொட்டுவே. எப்படியாச்சும் வரைவோம்.
சீக்கிரம் மருமோளே, சீக்கிரம்.
எத்தே மாடு வரைஞ்சிட்டேன் பாருங்க.
என்ன மருமோளே இதெல்லாம்? உன்னை மாடு வரை சொன்னா பூனையை வரைஞ்சிருக்க. இங்க பக்கத்துல வா முதல்ல.
எத்தே வேண்டாம் அத்தே வேண்டாம்.
இரு, நானே வரேன். ஏண்டி, உன்னை பொண்ணு பார்க்க வந்தனைக்கு உன் ஆத்தாக்காரி நீ நல்லா கோலம் போடுவ, கோல போட்டியில முத பரிசு வாங்கணும்னு சொன்னா, ஆனா உனக்கு இப்போ ஒரு மாடு கூட வர தெரியல.
எத்தே என்ன மன்னிச்சிருங்க. இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி எங்க அம்மா பொய் சொல்லிருச்சு. எனக்கு கோலம் போட தெரியாது, ஒன்றும் தெரியாது.
நீ என்னென்ன போய் சொல்லி வச்சிருக்கீங்க ஆத்தாலும் அவளும்?
எத்தே அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தே. இது ஒண்ணுதாங்க அத்தே எங்க அம்மா சொன்ன பொய். எத்தே எங்க அம்மா சொன்ன பொய்யுக்காக உங்க கையை காலா நினைச்சு மன்னிப்பு கேட்கிறேன். என்னையும் என் அம்மாவையும் மன்னிச்சிருங்க அத்தே.
சரி மன்னிச்சிட்டேன், கையை விடு முதல்ல. மருமோளே, நம்ம கோல போட்டியில கலந்தே ஆகணும். எப்படியாச்சும் மிக்சியை தட்டி தூக்கணும்.
எத்தே எனக்கு தான் கோலமே போட தெரியாதே, எப்படி பரிசு வாங்குறது? எத்தே என்ன பலமா யோசிக்கிறீங்க?
மருமோளே, நான் சொன்ன மாதிரி செய்யி, நம்மளுக்கு தான் முத பரிசு.
என்னங்க சொல்றீங்க?
கிட்ட வா மருமோளே, காதுக்குள்ள சொல்றேன். மருமோளே, எப்படி என் ஐடியா?
எத்தே சூப்பர் அத்தே, நம்மளுக்கு தான் முத பரிசு கிடைக்க போகுது.
சரி மருமோளே, சீக்கிரம் போய் நான் சொன்ன மாதிரி ஏற்பாடு பண்ணு.
பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சற்று நேரத்தில் கோல போட்டி ஆரம்பமாக உள்ளது. எனவே அனைவரும் கோலம் போடும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பொண்ணு வா, சீக்கிரம் போய் கோலத்தை ஆரம்பிப்போம். ஏதாச்சும் சந்தேகம் போல, அதான் கேட்க போறா படிச்ச புள்ள.
அண்ணே அண்ணே, இந்த ஸ்டேஜ் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றிமா, நன்றி.
அண்ணே அப்புறம் வீட்டுக்கு போகும்போது இந்த லைட்டை ஆளு கொண்டு தூக்கிட்டு போறோம். எங்க வீட்டுல கரண்ட் போச்சுன்னா இந்த லைட்டை ஏற்றி வச்சுக்கலாம்ல?
என்னம்மா சொல்ற? லைட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போறியா? இங்க பாரு, இதெல்லாம் அழகா கொண்டு வச்சிருக்குது, வாடகைக்கு எடுத்திருக்குது, கொண்டு போய் கொடுத்துடணும். இதை நீ கையில மட்டும் தொட்ட அவ்வளவுதான், உன் கையை வெட்டிடுவேன் பாத்துக்கோ.
போ போ, போய் போட்டியில கலந்துக்கிட்டு பரிசு வாங்குற வழியை பாரு. ஆளையும் மண்டையும் பாரு.
என்ன மருமலை இதெல்லாம்? ஊரோட போய் சோறு வாங்கி திரிஞ்ச இப்போ வந்த இடத்துல என் மானத்தை வாங்குறியே. பொண்ணு தாய்க்கு ஒரு மரியாதை இருக்கு, எல்லாத்தையும் கெடுத்து தொலைஞ்சிடாத. வா, போட்டியில போய் கலந்துக்குவோம். ஏய் சின்ன பொண்ணு, உனக்காக காத்து காத்து எல்லாம் போயிட்டாளுங்க. சீக்கிரம் வா, போய் கோலம் போட ஆரம்பிப்போம். பாட்டி, இந்த கோல போட்டியில நம்மளுக்கு தான் மொத பரிசு வரணும். என்ன அழகா என் பேட்டி கோலம் போட்டுக்கிறா. உனக்கு தாண்டி பரிசு கிடைக்கும். கவலைப்படாத தங்கம், கவலைப்படாத. எப்படியோ நமக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டுட்டோம். ஏதாச்சும் ஆறுதல் பரிசு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். சூப்பரா போட்டிருக்கேன்னு சூப்பரா போட்டிருக்க. முத பரிசு நம்மளுக்கு தான். அம்மா, எனக்கு என்னமோ பயமாவே இருக்குமா. நம்மளுக்கு எப்படியாச்சும் முத பரிசு கிடைக்கணும். எனக்கு தான் அந்த மிக்சி வேணும். மர்மோளே, எல்லா கோலத்துலயும் இதுதான் சூப்பரா இருக்குது. இந்த பொம்பளைய நம்ம கடத்திடுவோம், மொத பரிசை தூக்கிடுவோம். மர்மோளே, நான் சொன்ன மாதிரி மயக்கம் வந்து ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்துட்டியா?
எத்தே, உங்க மருமக எள்ளுனா என்னையா வந்து நிப்பா. இந்தாங்க அந்த ஸ்ப்ரே,
மர்மோளே, நல்லா அடிக்குமா ஸ்ப்ரே?
அடிச்சு பாத்துருவோம்.
அடி கொலகாரி பாவி, எதுக்குடி என் மூஞ்சில அடிச்ச? ஐயோ, தலையெல்லாம் சுத்துதே.
ஐயோ யத்தே, தெரியாம ஆர்வ கோலெல்லாம் உங்க மூஞ்சில அடிச்சிட்டனே. எத்தே எந்திரிங்க தே, மிக்சி பரிசு வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படி அல்பாயின்ஸ்லயே போயிட்டீங்களே எத்தே.